இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Chennai புரசைவாக்கத்தில் உள்ள NIA கட்டுப்பாட்டு அறைக்கு இன்று காலை மர்ம நபர் ஒருவர் போன் செய்தார். ஹிந்தியில் பேசிய அந்த ஆசாமி பிரதமர் மோடியை கொலை செய்யப் போவதாக கூறி இணைப்பை துண்டித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக Chennai போலீசில் NIA அதிகாரிகள் புகார் அளித்தனர். கால் வந்த செல்போன் சிக்னலை வைத்து CyberCrime போலீசார் விசாரணையை துவக்கியுள்ளனர். அழைப்பு வந்த ஊர், அந்த சிம் கார்டு யார் பெயரில் உள்ளது என பல கோணத்தில் துப்பு துலக்குகின்றனர். முதல் கட்டமாக மத்திய பிரதேசத்திலிருந்து அந்த கால் வந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வழக்கமாக போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு வெடிகுண்டு மிரட்டல் போன்ற மிரட்டல்கள் வரும். முதல் முறையாக NIAவுக்கு இதுபோன்ற செல்போன் மிரட்டல்கள் வந்துள்ளதால் பின்னணி குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.